அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். முதல் முறையாக இப்போதான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதலாவதாக சனி பகவானை எடுத்துக்கோங்க. சனி பகவான் ஏற்கனவே நான்காவது ராசியில இருந்து அஷ்டாத்தம சனியாக நடந்து கொண்டிருந்தது. அஷ்டாத்தம சனி வந்து உங்களுக்கு நல்லா இருக்காது. ஏன்னா அஷ்டாத்தம சனின்றது அஷ்டம சனியில பாதி கெடு பலனை கொடுக்கக்கூடியது. அதனால துலாம் ராசிக்காரங்க கடந்த இரண்டரை வருடங்களாக நிறைய கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க. ஆனா இப்போ அந்த கஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு விலக போகுது. ஏன்னா சனி பகவான் இப்போ அர்த்தாஷ்டம சனியிலிருந்து விலகி ஐந்தாவது இடத்துக்கு போயிட்டார். இது வந்து பஞ்சம சனி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த சனி பகவான் வந்து முக்கியமா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு. நீண்ட நாட்களாக வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்காம ஏதோ ஒரு வழியில சில கணவன் மனைவியர்கள் வந்து ரொம்பவே தவியா தவிச்சு கொண்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் மிகுந்த யோக காலம் அப்படின்னே சொல்லலாம். அப்போ துலாம் ராசியை சேர்ந்த குழந்தை பாக்கியம் கிடைக்காத தம்பதியர்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய சனிதான் இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. அப்போ இப்போ இருந்து இரண்டரை வருடங்களுக்குள்ள இப்போ குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கு. அதே மாதிரி பெற்ற பிள்ளைகளுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னு இருக்கும். பெற்ற பிள்ளைகளுக்கு படிப்பு, தொழில், வேலை, வருமானம் இதெல்லாம் சிறப்பாக இருக்கிற மாதிரியான பலன்களை சனி பகவான் கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. உங்களுடைய ராசிக்கு ராகு பகவான் வந்து ஆறாவது ராசியில தான் இருக்காரு. ராகு பகவான் ஆறாவது ராசியில இருந்தா நன்மைகளை கொடுக்கணும் அப்படிங்கிற விதி வந்து இருக்கு. அதனால இனிமேல உங்களுக்கு தொழில் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பொருளாதாரத்தை கொடுக்கறது, செல்வாக்கியம், இது எல்லாமே உங்களை தானாக தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஆறுல ராகு பகவான் இருக்கும் பொழுது எல்லையில்லாத மகிழ்ச்சி கிடைக்கணும்னு இருக்கும், எல்லையில்லாத வெற்றிகள் கிடைக்கணும்னு இருக்கும், நினைச்ச காரியத்துல சாதிக்கணும் அப்படின்னு இருக்கும். அதனால ஆறாம் இடத்துல ராகு இருந்து உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அப்போ உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே நீங்க போற ஒரு காலம் அப்படின்னு சொல்லி இந்த காலத்தை நம்ம சொல்லலாம். ஒரு சிலருக்கு வயிற்று வலி, அல்சர் போன்ற உடல் உபாதைகள் மட்டும் வரலாம். மற்றபடி ராகுனால தொந்தரவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த தை மாசத்துல உங்களுக்கு இருக்காது. கேது பகவான் பன்னிரெண்டாவது ராசியில தான் இருக்காரு. கேது பகவான் பன்னிரெண்டாவது ராசியில இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் மட்டும் வரலாம். ஏதாவது ஒரு வகையில வரும். ஒண்ணு இந்த ப்ரெஷர் சம்பந்தப்பட்ட வகையில நோய் நொடினால வரும், இல்ல சளி, இருமல், டஸ்ட் அலர்ஜினால இந்த மாதிரியான நோய்களால ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் வரலாம். பெரிய பாதிப்புகள் எதுவுமே ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு எதுவுமே இருக்காது. உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் அஷ்டமாதிபதியான சுக்கிர பகவான் உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாவது இடத்துல தான் இருக்காரு. அப்போ ராசி அதிபதி நல்லா இருக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையும் இனி வரும் காலங்கள்ல நல்லா இருக்கணும் அப்படிங்கிற விதி வந்து இருக்குதுங்க. சுக்கிர பகவான் தை மாசம் அஞ்சாம் தேதி மூன்றாவது ராசிக்கு போவாரு. அப்போ சிலருக்கு வீடு விட்டு வீடு மாறுறதுக்கான யோகம் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து வீட்டை வித்துட்டு வேறு வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அல்லது ஒரு வீடை கொடுத்துட்டு வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட கிடைக்கும். செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதியாக இருக்காரு. அப்போ செவ்வாய் பகவான் வந்து மூன்றாவது ராசியில தான் சஞ்சரிச்சுட்டு இருக்காரு. செவ்வாய் மூன்றுல இருக்கிறது நல்ல தைரியம், தன்னம்பிக்கையை உங்களுக்கு கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். நினைச்ச காரியத்துல ஜெயிக்கலாம். தனாதிபதி அப்படிங்கிறதுனால சிறப்பா இருக்கிறதுனால உங்களுக்கு பண வரவு சிறப்பாக இருக்கும். அதனால பண கஷ்டம் எல்லாமே தீரக்கூடிய மாசம் அப்படின்னு இந்த தை மாசத்தை சொல்லலாம். அப்போ பணப்புழக்கம் இந்த மாசத்துல உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு மாசம் அப்படின்னே சொல்லலாம். இதே செவ்வாய் வந்து தை மாசம் இருபத்தி ஓராம் தேதி மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மகர ராசியில போய் உச்சமாவாரு. அப்போ தை மாசம் மாசி மாசம் வந்து சிலருக்கு சொத்து வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். ஏதாவது ஒரு வழியில உங்களை தேடி சொத்துக்கள் தானாக வரப்போகுது. ஒண்ணு, நீங்க ஏதாவது ஒரு சொத்துக்களை கிரயம் வாங்கலாம், பூமி போன்ற பொருட்களை. அது வீடு கட்டக்கூடிய இடமா இருக்கலாம், இல்ல தோட்டமா இருக்கலாம். அந்த மாதிரி வாங்குற மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள்ல வில்லங்கம் இருக்கும், அந்த வில்லங்க சொத்துக்கள் கைக்கு கிடைக்கும். சிலருக்கு பாதகஸ்தியின் மூலமாக சொத்துக்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். ஆக ஏதோ ஒரு விதத்துல சில துலாம் ராசிக்காரர்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய மாசமாக இந்த மாசம் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய தாயாருக்கு நிறைய கோபதாபங்கள் வரும், டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் வரும். அதனால அவங்க மட்டும் பொறுமையாகவும் அமைதியாகவும் இருந்துகிட்டா கண்டிப்பா அவங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். புதன் பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி மற்றும் விரையாதிபதியாக தான் இருக்காரு. அந்த விரையாதிபதி மூன்றாவது ராசியில தான் இருக்காரு. அப்போ இளைய சகோதர சகோதரிகள் வழியில ஏதாவது விரைய செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தை மாதம் பதிமூணாம் தேதி புத பகவான் நான்காவது ராசிக்கு போயிடுவாரு. அப்போ சிலருக்கு வீடு கட்டுறதுக்கான விரைய செலவுகள், சிலருக்கு வாகனம் வாங்குறதுக்கான விரைய செலவுகள், இல்ல வீடு பராமரிக்கிறதுனால, இல்லது வாகனம் பராமரிக்கிறதுக்கான பழுது நீக்கிறதுனால ஒரு சிலருக்கு செலவினங்கள் ஏற்படும்னு சொல்லி இந்த மாசத்துல உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய தாயாருக்கு நிறைய பயண அலைச்சல்கள் ஏற்படுத்தக்கூடிய மாசமாக இந்த மாசம் இருக்கும். அதனால அவங்க ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, அங்கு இங்குன்னு எங்கேயாச்சும் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் அவங்களுக்கு உருவாகும் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
சூரியனை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு லாபாதிபதி தான். லாபாதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு நான்காவது ராசியில தான் இருக்காரு. அப்போ நான்காவது ராசியில சூரியன் இருந்தா நிறைய நன்மைகள் நடக்கும். முக்கியமா உங்களுக்கும் அரசாங்க சம்பந்தப்பட்டமான நன்மைகள் நடக்கும், உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் நடக்கும். அப்போ நீங்க போயிட்டு அரசாங்க அதிகாரிகளை சந்திக்கணும்னா சந்திக்கலாம். உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்க செஞ்சுக்கலாம். ஏதாவது சர்டிபிகேட் வாங்கணும்னாலும், ஏதாவது அரசாங்க சலுகைகள் உதவிகள் வாங்கணும்னாலும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த தை மாசத்துல உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி அரசியல்வாதிகளின் தொடர்பு சிலருக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வரும். ஒரு சிலருக்கு மட்டும் தாயாரோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு சண்டை சச்சரவுகள் வரலாம், கோபதாபங்கள் ஏற்படலாம். அதே மாதிரி உங்களுடைய தாயாருக்கு சளி, இருமல், காய்ச்சல் போன்ற உடல் உபாதைகள் இந்த மாதம் வந்து போறதுக்கான வாய்ப்புகள் மட்டும் கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அடுத்து குரு பகவானை எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழுல தான் இருக்காரு. ராசிக்கு ஏழுல குரு இருக்கிறது ரொம்பவே நல்லது. அப்போ குரு பலன் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ திருமணம் ஆகாத சில துலாம் ராசிக்காரங்கள் இருப்பாங்க. ஆண்களா இருக்கலாம், பெண்களா இருக்கலாம். அவங்களுக்கு திருமண முயற்சி இப்போ எடுத்தா திருமணம் கைகூடும் அப்படின்னு இருக்கு. அப்போ திருமண பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த தை மாத காலம் உங்களுக்கு இருக்கும். அதனால திருமண பருவத்துல இருக்கவங்க திருமணம் பண்ண முயற்சி பண்ணா வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பாரு. அதே மாதிரி கணவன் மனைவி இடையே வழியில உங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்தா அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே விலகணும் அப்படிங்கிற விதி இருக்கு. அதனால கணவன் மனைவி உறவு வந்து சிறப்பாக இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏழாவது ராசியில குரு பகவான் இருந்து உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்போ உங்களது ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு இருக்க கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா வந்த வழி தெரியாம போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வரும். குரு பார்த்தாலே கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பல நன்மைகளை வந்து குரு பார்வை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு சாஸ்திர ரீதியாக இருக்கவங்களுடைய தொடர்புகள் கிடைக்கும், பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். கோவில்கள்ல வேலை பார்க்குறவங்க, அதே மாதிரி இந்த ஜாதகம் பார்க்குறவங்க, அப்படி இல்லைன்னா பல்கலைக்கழகங்கள்ல இருக்கிறவங்க, நகை சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்க, அந்த மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுடைய தொடர்பும் பழக்க வழக்கங்களும் இந்த மாதம் உங்களுக்கு கிடைச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். அதனால இந்த தை மாத கிரகநிலைகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால பல யோகமான பலன்கள் எல்லாம் இந்த தை மாசத்துல நடக்கும். இந்த மாசம் உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.